Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது மிகவும் மங்களகரமான நாளாக கருதப்படுது. மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி நிறைய சந்தோஷத்தை அள்ளி தருவதற்கு காத்திருப்பாங்க. அதனால் இந்த நாளில் நல்ல விஷயங்கள் தான் நாம் நிறைய செய்யணும் என்பது சொல்லப்படுது. பேசிக்காக மற்ற நாட்களை விட வெள்ளிக்கிழமை தான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதனாலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லார் வீடுகள்லேயும் வெள்ளிக்கிழமை மங்களமான பூஜைகள்லாம் வந்து செய்யப்படும். ஸோ நல்ல நாள் அப்படின்னாவே எல்லா இடங்கள்லையுமே வெள்ளிக்கிழமையை சொல்லிடலாம். அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது ஒவ்வொரு சிறப்பை கொண்டு இருக்கும். அதுபோல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ஒரு சிறப்பு தான். பங்குனிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் 12வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் மீன மாதம் என்று அழைக்கப்படும். ஏன்னா சூரியன் மீன ராசியில் பயணம் செய்யறதுனால இந்த மாதம் மீன மாதம் என்று அழைக்கப்படும். எல்லாத்துக்கும் மேலே இந்த பங்குனி மாதம் தெய்வங்கள் திருமணங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. ஸோ சிவன் பார்வதி, முருகன் தெய்வயானை, ராமர் சீதா இவங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. அதனால் பங்குனி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம், திருமண மாதம் என்றெல்லாம் சொல்லலாம். இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில நாளை நாள் நாம் பண பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பண பரிகாரம் அப்படின்னு கேட்குறீங்களா? பண வசியத்தை ஏற்படுத்துவதற்கு பங்குனியுடைய வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ வெள்ளிக்கிழமை நாளை நாள் பண வசியை ஏற்பட என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. வாங்க பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு வருடத்துடைய கடைசி மாதமாக திகழக்கூடியது இந்த பங்குனி மாதம் என்று சொல்லலாம். மங்களகரமான மாதமாகவும் பங்குனி மாதமானது திகழ்கிறது. பலரும் சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு இந்த பங்குனி மாதத்தான் தேர்வு செய்வாங்க.
ஏன்னா அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது இந்த பங்குனி மாதம் என்று குறிப்பிடப்படுது. பங்குனி மாதம் முதல் நாள்லேருந்து பங்குனி மாதம் முடிகிற வரைக்குமே ரொம்ப விசேஷமான நாட்கள் நிறைய வரும். இந்த ஆண்டு பங்குனி மாதமானது கரெக்டாக சனிக்கிழமை வந்து பிறந்தது. மார்ச் மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை பிறந்தது. சனிக்கிழமை பிறந்ததுனால முதல் வெள்ளியாக நாளை நாள் பங்குனியுடைய முதல் வெள்ளியானது 7ஆம் தேதி வந்திருக்கு. ஸோ பங்குனியுடைய 7ஆம் தேதி நாளைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் பணவரவை வந்து அதிகரிக்கும். அந்த எளிமையான பரிகாரம் என்ன, பணவரவை அதிகரிக்க என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை பற்றி கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் கிடையாது, இதை கரெக்டாக செய்கிறது தான் முக்கியம். அதனால் பரிகாரம் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் இதை வந்து பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் தலைவிதி மாறும். மெயினாக பண வசியம் உங்களுக்கு ஏற்படும். பங்குனியுடைய முதல் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரம் இது. இந்த பரிகாரம் நம்பிக்கையோட செய்யுங்க. நம்ம வீட்டில் குறைந்தபட்சம் யாருக்காவது ஒருவராவது உழைக்க வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஆக்சுவலி அவர்கள் உழைத்தால்தான் அதன் மூலம் பணமானது வீட்டுக்கு வரும். அந்த பணத்தை வைத்து தான் நம்மளால் வாழவும் முடியும், வளரவும் முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் ஒரு சிலரால் பணத்தை சம்பாதிக்கிறது இயலவே இயலாமல் இருக்கும். அவர்களுடைய பொருளாதாரத்தில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கும். இப்படி எந்தவித பொருளாதார முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடியவங்க பங்குனி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தால் போதும். இந்த பரிகாரம் மூலிமா உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் பயங்கரமாக இருக்கும். எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை கரெக்டாக மார்ச்சுடைய 21ஆம் தேதி நாளைய வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டும். ராகு காலம், யமகண்ட நேரம் இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் சொல்லக்கூடிய இதை வந்து செய்யலாம். அதுலேயும் குறிப்பாக நாளை மாலை நேரத்தில், அதாவது சூரியன் அஸ்தமான பிறகு இந்த பரிகாரத்தை செய்வது ரொம்பவே சிறப்பு. அதனால் மாலையில் இந்த பரிகாரத்தை செய்ய பாருங்கள். இந்த பரிகாரத்திற்கு பணத்தை வசிய செய்யக்கூடிய சில பொருட்கள் வேண்டும். அதனால் அந்த பொருட்களை முதல்ல எடுத்துக்குங்க. இந்த பொருட்கள் பணத்தை வசிய செய்வதோடு நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்க வல்லதாக இருக்குது. அதனால் சில பொருட்களை பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. அப்படிப்பட்ட பொருட்கள் என்னென்னு பார்க்குறீங்களா? அப்படிப்பட்ட பொருட்கள் பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், வசம்பு இதுதாங்க நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இவை அனைத்துமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை நம்ம பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி கொள்ளலாம். இதை வாங்கி மூட்டையாக கட்டுவதற்கு மஞ்சள் நிற துணி வேண்டும். ஒருவேளை மஞ்சள் நிற துணி இல்லாத பட்சத்தில் வெள்ளை சிவப்பு என்ற ஏதாவது ஒரு துணியை கூட பயன்படுத்தலாம். முடிந்த அளவிற்கு மஞ்சள் நிற துணியை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ எப்படி பரிகாரம் பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. வீட்டு பூஜையில் ஆஸ் யூஷுவல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் உங்களோட பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு தாம்பழ தட்டு வைங்க. அதற்கு மேலே நாம் வாங்கி வைத்திருக்கக்கூடிய துணியை வந்து விரித்து கொள்ளுங்க. இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய துணியை விரித்து கொள்ளுங்க. இந்த துணியில் ஒரு முட்டு உடையாத நல்ல கிராம்பு, அதாவது முட்டு உடையாத நல்ல கிராம்பு, ஒரு துண்டு வசம்பு, ஒரு துண்டு சுக்கு, ஒரு ஜாதிக்காய், அரை ஸ்பூன் அளவிற்கு மிளகு அல்லது 10 எண்ணிக்கையில் மிளகு, இவற்றை எல்லாமே அதில் வைங்க. வைத்து பணவரவு அதிகரிக்க வேண்டும், பணவசியம் உண்டாக வேண்டும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று மனதார வந்து வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டினதுக்கு பிறகு அதை அப்படியே பூஜையில் வைத்து விட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை வந்து பாருங்கள். அப்புறம் தீபத்தை குளிர வைப்போம் அல்லவா, அப்பொழுது இந்த பொருட்களை எல்லாம் அந்த துணியில் மூட்டையாக கட்டி மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து கொண்டு எந்த இடத்தில் பணத்தை வைத்து எடுப்போமோ அந்த இடத்துல கொண்டு போய் இதை வந்து வைத்து விடுங்க. பிறகு தீபத்தை குளிர வைத்துட்டு உங்களோட மற்ற வேலைகளை செய்யுங்க. இந்த மூட்டை வந்து நாளை வெள்ளிக்கிழமை வச்சுட்டிங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் முருகப்பெருமானுடைய சிறப்பு மிகுந்த நாட்களாகவும் சொல்லப்படக்கூடிய கிருத்திகை சஷ்டி தினங்களில் இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். இப்படி நாம் தொடர்ச்சியாக செய்வதன் மூலம் இதில் இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களுடைய சக்திகள் வந்து நம்மளிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கி பணவரவை அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளை உண்டாக்கும். பணத்தை வசிய செய்வதற்கு நாம் எவ்வளவோ பரிகாரங்கள் செய்திருப்போம். அவற்றில் மிகவும் எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை முழு மனதோடு பங்குனி முதல் வெள்ளிக்கிழமை நாளை நாள் செய்பவர்களுக்கு கண்டிப்பான முறையில் பணவசியம் உண்டாகும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு விரதம் இருக்கணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்கள் நாளை நாள் மாலையில் இதை செய்துட்டு நீங்கள் எப்பயும் போல் உங்களோட வேலைகள் வந்து செய்யலாம். இதை வந்து பணம் சம்பாதிக்கிறவங்க தான் செய்யணுங்கிறது கிடையாது. பணம் சம்பாதிக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகள் வந்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். குடும்பத்தில் பணம் சம்பாதிக்கிறதுக்காக பரிகாரம் செய்கிறோம். ஸோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு யார் வேணாலும் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்யலாம். இவங்க தான் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது எந்த கண்டிஷனும் கிடையாது. அதே போல் இந்த பரிகாரத்துக்கு வந்து சக்தி வந்து ஒரு வருடத்துக்கு இருக்குது. பங்குனியுடைய முதல் வெள்ளி நாளை நாள் இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா அடுத்த வருடம் பங்குனி மாதம் வரக்கூடிய அந்த வெள்ளி வரைக்குமே இதற்கு பவர் இருக்குது. இதற்கு பவர் இருக்க நான் சொன்னது போகிற வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணி தூபம் காட்டுங்க. முருகனுக்கு உகந்த கிருத்திகை சஷ்டிலே வந்து காமிங்க. இப்படி நீங்கள் காமிச்சிட்டே இருந்தீங்கன்னா, அதாவது அந்த சாம்பிராணி இதை காமிச்சிங்கன்னா இதனுடைய சக்தி குறையாது. ஸோ மறக்காமல் சக்தி குறையாமல் இருக்க இந்த மாதிரி இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த முக்கியமான இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பணவசியம் ஏற்பட இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.